அப்ப அந்த பேண்டுக்காரர் உள்ள உட்கார்ந்துருக்காரு யாரு? கேமராக்காரரா? சரி, ரைட், நோட் பண்ணிக்க. தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள இளங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு, மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சப்ஸ்டியூடு கயத்துக்கு வெளியில போயிருங்க. மாட்டு உரிமையாளரும் உள்ள போயிருங்க. மாட்டு உரிமையாளர் உள்ள கயத்துக்கு உள்ள போயிருங்க. தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாபெரும் பனங்குடி நாட்டிலே ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே 24ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பனங்குடி நாட்டார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியா பனங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காளை, இளங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காளை. அந்த காளையை கட்டாயம் பிடித்த பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தெய்வ திரு ஏ ராமன் அம்பலம் நினைவாக அரிஸ்கா திரு ஸ்ரீராம் அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்த திரு ராமன் அம்பலம் நினைவாக எம் அரிஸ்கா ஸ்ரீராம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு 24ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள இளங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் 24ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கண்டுள்ள காளை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இளங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
சேர்ந்த காலை இருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு, மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தொகை என்றாலே இன்று வரை பெற்ற உள்ள சேர்ந்த வீரர்கள் இருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு, வெற்றி கனியை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டியிலே போராட்டத்திலே பெறுவதற்கு சேர்த்திடவா சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது காளையை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாவட்டம் சேர்ந்த காலையை அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காளையை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டியைச் சேர்ந்த சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செய்துமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாவட்டம் சேர்ந்த வீரர்கள் மாறு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
போட்டினா இதுலயா போட்டி?
போட்டு அமைதியா இருக்க.
என்ன அமைதியா இருக்க? எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டி உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க.
அடிங்க.
அத்தா பொம்பளை எல்லாம் நல்லா குழாவப்படலாமே, எங்க பாத்துருவா?
போடலாமே. எங்க பாத்துருவா?
நல்லா ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க.
உற்சாகப்படுத்துங்க, தட்டுங்க.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்.
ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க.
கைதட்டுங்க.
எங்க 12 மணி ஆச்சு, பரபரப்பா இல்லையா?
பரபரப்பா இல்லை.
எங்க பாத்துருவா?
எங்க பாத்துருவா?
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்த்திடவா? சேர்த்திடவா? சேர்த்திடவா? சேர்த்திடவா?
ஆலங்குடி அருகாமையில் உள்ள இளங்குடியைச் சேர்ந்த சரவண வேலவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
உள்ள சேர்ந்த காலை இருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வடமாடு என்றாலே இன்று வரை பெற்ற உள்ள சேர்ந்த வீரர்களும் இருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போராட்டத்திலே காலை வீரர்கள்
எங்க பார்த்தோம், வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது.
தெரிகிறது.
பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தொடர்ந்து 24 ஆண்டு காலமாக தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக 24ஆம் ஆண்டு பனங்குடி நாட்டிலே சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பனங்குடி நாட்டு பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான முறையிலே ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கின்ற பாக்கியா ஆடியோ நிறுவனத்தாருக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் வர்ணனையாளர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பாத்துருவா வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தொடர்ந்து 24 ஆண்டு காலமாக பனங்குடி நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பனங்குடி நாட்டார்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய கௌரவ தலைவரும் கல்லல் ஒன்றியத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஐயா பனங்குடியைச் சேர்ந்த திரு சேவியர்தாஸ் அவர்களை விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய கௌரவ தலைவரும் கல்லல் ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளருமாகிய திரு அருமையண்ணன் பனங்குடியைச் சேர்ந்த சேவியர்தாஸ் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தொடர்ந்து 24 ஆண்டு காலமாக பனங்குடி நாட்டிலே அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு பனங்குடி நாட்டார்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய கௌரவ தலைவர் ஒன்றிய கழக செயலாளர் பனங்குடியைச் சேர்ந்த அருமையண்ணன் சேவியர்தாஸ் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் பாத்துருவோம். வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. என்னையா வடமே செம அமைதியா இருக்க. எங்க பாத்துருவோம்? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் திருநாளை முன்னிட்டு 24ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பனங்குடி நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பனங்குடி நாட்டைச் சேர்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு 24ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எல்லாரும் ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்க. எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவோம். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சரவண வேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்க. எங்க பாத்துருவா பரிசுத்தை எல்லாரும் ஜோரா அவர்கள் விசில் அடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. எங்க பாப்பா அத்தா எல்லாரும் குலவை கொடுங்கதா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மீசக்கரையா தள்ளுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா பாத்துருவோம் பாத்துருவோம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்க. எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிங்க, விசில் அடிச்சு உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்க. போட்டினா இதுலயா ஓடு, எங்க பாத்துருவோம்? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார். மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமல்ல சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். எங்க பாத்துருவோம்? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி நான் இதுலையா ஓடு. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி நான் இதுலையா போடு. ஜோரா விசிலடிங்க, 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 கைதட்டுங்கள், கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பரிசுத்தை வெல்ல தம்பி வடத்தை தொட்டாதியா. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? இளங்குடியா சொக்கலிங்கபுரமா? இளங்குடியா சொக்கலிங்கபுரமா? இளங்குடியா சொக்கலிங்கபுரமா? இளங்குடியா சொக்கலிங்கபுரமா? பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற கொட்டாம்பட்டி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த கல்லல் ஒன்றியம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.